என் தங்கப்பிள்ளையே, உன்னிடத்தில் உன் தாயானவள் இந்த வராகி இன்று தனிமையில் பேச வேண்டும். என் குழந்தையே, மிகப்பெரிய விஷயம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த விஷயத்தை உடனடியாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அம்மா இப்பொழுது உன் முன்னால் கையெடுத்து கேட்கின்ற அளவிற்கு வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உன்னிடத்தில் கையெடுத்து கும்பிட்டு ஒரு விஷயத்தை பற்றி நீ கவனமாக கேள், நீ நிச்சயமாக அம்மாவின் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று சொல்ல வந்திருக்கிறேன் என்றால் அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாகும். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உன் தாயானவள் கையெடுத்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கேட்கிறேன் என்றால் அந்த விஷயம் என்னவென்று நீ நிச்சயமாகவே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் முன்னால் நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கானதாக என்றுமே கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? அம்மா கையெடுத்து கும்பிடுகிறேன் என்று சொன்னவுடன் நிச்சயமாக என்னுடைய குழந்தையின் மனது பதற்றமடைந்திருக்கும். என்ன இது, நம் தாயானவள் நம்மை கையெடுத்து வணங்குகிறாளா என்று சொல்லி என் பிள்ளைக்கு நிச்சயமாக மனது பதற்றமடைந்து விட்டதல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ இது நாள் வரையிலும் உணர்ந்திருந்தாயா அல்லது உணராமல் தான் இந்த ஒரு நிலையில் இருக்கிறாயா என்று உன் தாயானவள் எனக்கு புரியவில்லை. இப்பொழுதாவது நான் சொல்வதை கேட்டுவிடு. இல்லை என்றால் என் குழந்தைக்கு மேலும் மேலும் ஆபத்துக்கள் வர காத்து கொண்டிருக்கின்றது. இதற்கு மேலும் நீ எந்த ஒரு கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது. இது நாள் வரையிலும் நீ பட்ட துன்பங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு போதும். இதையும் தாண்டி ஒரு கஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய சொந்த விருப்ப மட்டுமே வர வேண்டும். தேவையில்லாது யாருடைய சூழ்ச்சிகளாலும் இனி எந்த கஷ்டமும் உன்னை வந்து சேரக்கூடாது. என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரியாதது போல இருக்கலாம். ஆனால் முழுமையாக கேள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நான் நிச்சயமாக தெளிவாக சொல்லிவிடுகின்றேன்.
எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது ஏது கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இனி வரக்கூடிய நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ தெளிவாக உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் பல பிரச்சனைகளும் பல துன்பங்களும் உன்னை ஆட்டி படைக்கின்ற பொழுது அதற்கு காரணமாக யார் இருந்தார்களோ, இந்த துன்பங்களுக்கெல்லாம் யார் காரணமானவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு பல வாய்ப்புகள் இப்பொழுது உன் வாழ்க்கையில் கிடைத்து உனக்கு மேலும் பல துன்பங்களை நடத்துவதற்கு இவர்கள் தயாராகி விட்டார்கள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற நேரங்களில் எல்லாம் இவர்கள் உன் வாழ்க்கையில் பல சூழ்ச்சிகளை செய்திருந்தார்கள் அல்லவா? வேண்டும் என்றே உனக்கு பல துன்பங்களை கொடுத்து உன்னை மிகுதியாக காயப்படுத்தி இருந்தார்கள் அல்லவா? ஆனால் இதுவெல்லாம் ஒரு கட்டத்திற்கு மேல் உனக்கு மறந்து விட்டது. வாழ்க்கையில் வேறு பிரச்சனைகள் வரும் பொழுது ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு மறந்து போய்விட்டது. ஏற்கனவே உன் வாழ்க்கையில் இருந்த இன்னல்களும் சோதனைகளும் யாரால் வந்தது எதனால் நடந்தது என்பது எல்லாம் உனக்கு மறந்து போயிற்று. அதை தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் நீ சரியாக புரிந்து கொள்கின்ற நேரங்கள் என்று ஒவ்வொரு நாளும் நீ பல தவிப்புகளுக்கும் போராட்டங்களுக்கும் இடையில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் எல்லாம், உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உன்னை தேடி நான் நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் என்னவென்று உனக்கு பல வழிகளில் உன் அம்மா உணர்த்தி இருந்தேன். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களை பற்றியும் உனக்கு நான் என்னவென்று சொல்லி தந்திருந்தேன். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனையும் யார் எப்பேற்பட்ட சிந்தனைகளை கொண்டவர்கள் என்பதனையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி தந்திருந்தேன்.
எல்லா விஷயங்களையும் அந்த நேரத்தில் என்னோடு சேர்ந்து, ஆமாம் தாயே, நீ சொல்வது சரிதான், இவர்கள் இப்படிப்பட்டவர்கள்தான், எனக்கு இப்பேற்பட்ட துன்பங்களை கொடுத்தார்கள், என்னை இப்படியெல்லாம் காயப்படுத்தினார்கள் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டு, இப்பொழுது என் குழந்தை அதையெல்லாம் மறந்து நீ மீண்டும் அவர்களோடே ஒரு பழக்கத்தை வளர்த்து கொள்வதற்கு என்ன காரணம்? இவர்களோடு தான் பேச வேண்டும், இவர்களோடு தான் நல்ல பழக்கம் வர வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? இவர்கள்தான் எல்லாமும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரை அதிகமாக நம்புகிறோமோ அந்த இடத்திலிருந்து நமக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கிறது என்றால் அதை நீ வாழ்க்கை முழுமைக்கும் மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை முழுமையிலும் இவர்களை நீ மறந்துவிட எண்ணாதே. ஏனென்றால் பல துன்பங்களையும் பல சோதனைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் கொடுக்கும் பொழுது உடனிருந்து கொண்டு உனக்கு ஆறுதலை தந்தவர்கள் இப்பொழுது எப்பொழுது உன்னை காயப்படுத்தலாம் என்று சொல்லி அதற்கான நேரத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் இவர்களை விட ஒரு துரோகத்தை யாரால் இந்த வாழ்க்கையில் செய்துவிட முடியும்? என் குழந்தையை, உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய துன்பங்களும் உன்னுடைய சோதனைகளும் என்னவென்று நினைத்துவிட்ட இந்த நேரத்தில் எதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்க இருக்கிறதோ, எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க இருக்கிறதோ அதையெல்லாம் நீ உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொண்டு உனக்கானதாக அத்தனை மாற்றங்களையும் நீ கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரங்களில் என் பிள்ளை நீ நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை கவனத்தில் எடுத்திருக்க வேண்டும். மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை கொடுத்திட்ட இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் கடந்த ஒரு நல்ல நேரத்தை உருவாக்கிட எப்பொழுதுமே தயாராக இருந்திருக்க வேண்டும். இவர்களின் சூழ்ச்சிகள் உடனிருந்து கொண்டே உனக்கு கொடுக்கின்ற துன்பங்கள் என்று இவையெல்லாமும் இத்தனை நாளும் உன்னை பாடாய்படுத்தியது எல்லாம் போதாதா? என் குழந்தையே, இன்னுமா வேதனைப்பட இவர்களால் உன் வாழ்க்கையில் ஏதும் நடக்க நீ தயாராக இருக்கின்றாய்? இவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பினை நீ கொடுத்ததை தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் இவர்களை நீ நம்புவதைத்தான் நான் தவறு என்று சொல்கின்றேன்.
அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் என் பிள்ளைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டும். என் குழந்தையே, இது போன்ற தவறை ஒருபொழுதும் நீ செய்யக்கூடாது. இனி ஒரு நாளும் உன் தாயானவள் என்னை கையெடுத்து வணங்குகின்ற நிலைக்கு நீ கொண்டு வந்து விடாதே. ஏனென்றால் நான் உன்னை கையெடுத்து ஒரு விஷயத்தை செய்யாதே என்று சொல்கிறேன் என்றால் என் குழந்தையே, உன் மீது எனக்கு அத்தனை அன்பும் அக்கறையும் இருக்கிறது என்று அர்த்தம். உன் வாழ்க்கையின் மீது எனக்கு அத்தனை அக்கறை இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் தாயானவள் உன்னிடத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும் பொழுதும் நீ கவனமாக இருக்க வேண்டும், சரியாக ஒவ்வொன்றையும் யோசிக்க வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இதுதான். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு அதிலிருந்து உனக்கான தேவைகளை நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள் எல்லாமுமே இனி உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பிக்க வேண்டும். சரியான வெற்றியை இந்த வாழ்க்கையில் முதலில் நீ அடைய வேண்டும். உன்னோடு உன் அம்மா நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், ஏது தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாவரும் நிச்சயமாக ஒன்று போன்ற மனநிலையை உடையவர்கள் அல்ல. நீ நினைப்பது போல் அவர்கள் உன்னை நினைப்பது கிடையாது. நீ அன்பு வைப்பது போல் அவர்கள் உன் மீது அன்பு வைப்பது கிடையாது என்பதனை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ என்றோ புரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என்றோ நீ தெரிந்து கொண்டிருப்பாய். எல்லாவற்றையும் கடந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை இத்தனை நாளும் உடனிருந்து கொண்டே கவனித்து வந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதற்கு என்று தெரிந்தவுடன் இவர்கள் அவர்களினுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சரியாக கவனிக்க வேண்டும். இதையெல்லாம் எப்பொழுதுமே என்னவென்று நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்ற உன்னதமான நேரங்கள். அம்மா அடையாளம் காட்டி கொடுக்கின்ற நபர்களோடெல்லாம் தேவையில்லாத எந்த ஒரு சகவாசத்தையும் என் பிள்ளை நீ வளர்த்து கொள்ளாதே.
வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத தொலைவில் இருக்க வேண்டியவர்கள். ஆனால் நீயோ இவர்களை உனக்கு அருகில் வைத்து கொண்டு தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உனக்குள் வளர்த்து கொண்டு உன்னோடு எதையும் நடத்துகின்ற இந்த வராகி நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ எப்படி ஏற்றுக்கொள்வது என்பதனை சிந்தித்திருப்பாயானால் உன்னை தேடி நான் கொண்டு வந்து கொடுப்பது எல்லாம் என்னவென்று என்றோ என் குழந்தைக்கு புரிந்திருக்கும். இவர்களோடு நீ எப்பொழுதும் எந்த ஒரு தொடர்பையும் வைத்திருக்க நினைத்திருக்க மாட்டாய். இவர்கள் என்ன நினைத்தார்கள், எதை நடத்தினார்கள் உன் வாழ்க்கையில் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் நிச்சயமாக நீ ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருப்பாய். இவர்களின் சிந்தனைகளை பொய்யாக்கி இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க விடாமல் நீ என்றோ தடுத்திருக்கலாம். நீ கொடுத்த இடம்தான் இன்று மேலும் மேலும் இவர்களால் உனக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அம்மா கையெடுத்து கேட்பது இதைத்தானே என் குழந்தையே, எவ்வளவோ பார்த்தாயிற்று. மேலும் மேலும் உனக்கு இவர்கள் துன்பத்தை தான் கொடுக்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் இது போன்ற ஒரு உறவோடு இந்த வாழ்க்கையை தொடர வேண்டும் என்று நீ நினைப்பது தவறல்லவா? இது போன்ற உறவோடு உன் வாழ்க்கையை நீ தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைப்பது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு என்பதனை புரிந்து கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையின் சந்தோஷம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தேவையில்லாத இந்த நட்பை நீ தவிர்த்து விடு. இந்த மனிதர்களோடு பேசுவதை முதலில் நீ நிறுத்திவிடு. என் குழந்தையே, நான் உனக்கு சொல்கின்ற இந்த செய்தி நீ நினைக்கலாம், அம்மா நான் அப்படி யாரோடும் பழகவில்லை என்று. நன்றாக யோசித்துப் பார். இப்பொழுது யாரோடு நீ பேசிக் கொண்டிருக்கின்றாயோ, யாரோடு பழகிக் கொண்டிருக்கின்றாயோ, இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதனை இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உனக்கே மனதிற்குள் ஒரு ஓரமாக நின்று, ஏன் இவர்கள் இப்படி சொன்னார்கள், நாம் நல்லபடியாகத்தானே ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற ஒரு உணர்வை உனக்கு நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலைகளுக்கும் இந்த வாழ்க்கை சரியான பதிலை கொடுக்கட்டும். எல்லா நிலைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உன் கைகளிலேயே கொண்டு வந்து சேர்க்கட்டும். அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறும்.
கலங்காமல் இரு. அம்மா சொன்னது போல இவர்களிடத்தில் நீ பழக்கம் கொள்ளாமல் இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.